சிங்கமுகனை சம்ஹாரம் செய்துவிட்டு முருகப்பெருமான் இன்றைய கந்தசஷ்டி விழாவின் நாயகனாக மிளிர்வதற்கு சூரனை எதிர்கொள்ள சென்று கொண்டிருக்கின்றார். சூரன் பதுமன் ஆகியோர் தவம் செய்து முருகப்பெருமானிடத்திலே சேவலும் மயிலுமாக மாற வேண்டும் என்று கேட்க, என்ன எங்கங்க, எந்த இடத்துல? இங்கயா? இந்த மேடைக்கு வலது பக்கத்துல கொஞ்சம் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வேணும். காவல்துறையின் கவனத்திற்கு மேடையினுடைய என்ன வேணும்? தண்ணி வேணுமா? ஒரு பாட்டில கொடுங்க, தண்ணி பாட்டில கொடுங்க, அங்க கொடுங்க, போடுங்க, அப்படியே போடுங்க, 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 தூக்கி போடுங்க. தேவைங்களா? யாரும் வர சொல்லணுங்களா? ஆ சரி, தண்ணி கொடுங்க. கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கு, நமக்கே தெரியும். ஒருத்தர் ஒருத்தர் தயவு பண்ணி ரொம்ப முண்டி அடிச்சு தள்ளாதீங்க. சுவாமி இப்படிதான் திரும்ப வருவார். ஜெயந்திநாதர் இதே வழியில தான் வருவார். கொஞ்சம் தயவு பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் எல்லாம் விரதம் இருக்கிறவங்க, அதனால எல்லாரும் வெயில்ல உட்கார்ந்தோம், இந்த கூட்டத்தினுடைய நெரிசல் அப்படி இருக்கும். கொஞ்சம் தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. சூரனும் பதுமனுமாக தவம் செய்தவன் சூரபதுமனாக அவதாரம் செய்து முருகப்பெருமானிடத்திலே இன்றைக்கு நாம் இந்த விழாவை கொண்டாடுவதற்கு காரணமாக விளங்குகின்றான் சூரபதுமன். இதோ சூரன் தன்னுடைய சூரன் தலையுடன் புறப்பட்டான். இவனே ஆணவத்தின் வெளிப்பாடு. நான் ஆணவ மலம், எல்லாவற்றிற்கும் தலை வந்த மலம். முதலில் ஆணவம் வந்து அந்த ஆணவத்தின் வெளிப்பாடாக உயிர்களை நான் இழுத்து என்னுள்ளே வைத்துக் கொள்வேன், என்னை விட்டு செல்லுவதற்கு வேறு வழி இல்லை என்பதை உணர்த்தும் வண்ணமாக தன்னுடைய தலையை அசைத்த வண்ணமாக இதோ சூரன் முருகனை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கின்றார். யுத்தகலத்திலே முருகப்பெருமானை முதன்முறையாக சூரபதுமன் சந்திக்கிற போது அவன் மனதில் என்ன நினைத்தான் என கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லுகிறார். இந்த தெய்வத்தை நான் வணங்க வேண்டும், இந்த தெய்வத்தை நான் வாழ்த்த வேண்டும், இந்த தெய்வத்தை நான் சரணாகதி அடைய வேண்டும் என்றெல்லாம் நினைத்தான். ஆனால் அவன் சூரபதுமனாக மாறுவதற்கு வேலுமாக மயிலுமாக சேவலாக இன்றைக்கு நாம் முருகனை பார்க்கிறோமே, அதற்கு காரணமாக இந்த விழா விளங்க வேண்டுமே என்பதற்காக அவனிடத்திலே ஏற்பட்ட அந்த ஞானத்தை சற்று முருகப்பெருமான் அகற்றினார். அகற்றிய உடனே ஏதோ இந்த குழந்தை மாய வேலைகள் எல்லாம் செய்து என்னை மயக்க பார்க்கிறதே, நான் இவனிடத்திலே மயங்கக்கூடாது என்று சூரன் மீண்டும் தன் இயல்பு நிலைக்கு திரும்புகிறான். மனிதர்களுக்கு எதை செய்தாலும் ஆணவம் உடனடியாக வந்துவிடும். என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை, நானே பெரியவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த எண்ணத்திற்கு வித்தானவன் இந்த சூரன். இதோ சூரன் முருகனை வலமாக வந்து கொண்டிருக்கின்றான்.
என்ன வேணுங்க? ஆம்புலன்ஸ் வேணுமா? காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மேடைக்கு வலது பக்கத்துல ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வேணும், கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்க. இந்த மேடைக்கு வலது பக்கத்துல ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வேணும். நாங்க இங்கதான், நான் கை காட்டுறேன் பாருங்க, நான் மேடையில நிக்கிற இடத்துக்கு வலது பக்கத்துல ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வேணும், கொஞ்சம் தயவு செஞ்சு யாராவது வாங்க. எங்கிருந்து வரீங்கன்னு எங்களுக்கு தெரியல சார். அதை யார் பாக்குறாங்க கொஞ்சம் பாருங்களேன் சார். ஆம்புலன்ஸ் யார் பாக்குறா? எங்கிருந்து வரும்? என்னாச்சு?
கொஞ்சம்
எங்கெங்க வராங்களா? ஆம்புலன்ஸ் வராங்களா சர்வீஸ்க்கு? டாக்டர் வராங்களா? கொஞ்சம் டாக்டருக்கு வழி விடுங்கம்மா. அம்மா கொஞ்சம் மருத்துவர் வராரு, மருத்துவருக்கு வழி விடுங்க. கொஞ்சம் தயவு பண்ணி ஒதுங்கிக்கோங்க பிளீஸ். கொஞ்சம் தயவு பண்ணி ஒதுங்குங்க, வாங்க. கொஞ்சம் வழி விடுங்க சார், கொஞ்சம் கை காட்டுங்க. மயக்கமா அந்த இடத்துக்கு ஒரு வழி காட்டுங்க சார். வாங்க, உள்ள வாங்க. மருத்துவர் வந்துட்டாருங்களா? சரி. சூரன் முருகப்பெருமானை மேலிருந்து முன்னும் பின்னுமாக வந்தவன் இதோ மறுபடியும் முருகப்பெருமானை எதிர்கொள்ள தயாராகிவிட்டான். முருகப்பெருமானுடைய முன்பு இதோ மறுபடியும் வந்து நிற்கின்றான் ஆணவ மலத்தின் வெளிப்பாடாகிய சூரபதுமன். வேல், வெற்றிவேல், வீரவேல், நம்மை காக்கும் சக்திவேல், ஞானவேல் என்ற அற்புதமான அந்த வேலினுடைய அழகான ஆனந்தமான மகிழ்ச்சியை காணுவதற்கு இதோ இந்த நேரம்தான் நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நேரம். கந்த சஷ்டியினுடைய விரதத்தின் முழு பலனையும் நமக்கு தருவதற்கான ஒரு அருமையான நேரம். முருகப்பெருமானுடைய வீர பராக்கிரமங்களை நாம் உணரக்கூடிய நேரம். வேல் வலமாக வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை சிங்கமுகன் தாரகனை நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற மலங்களிலே கண்மம் அழிந்தது, அதே போல் மாயையும் அழிந்தது. ஆணவம் நிலைத்து விடுமோ என்றால் அதுவும் நிலைக்காது. இதோ அந்த ஆணவமும் அழிந்து விடப் போகிறது என்று முழுக்க முழுக்க ஆணவத்தினுடைய பிம்பமாக விளங்குகின்ற சூரபதுமன் முருகப்பெருமானை மூன்றாவது முறையாக வலம் வந்து முருகப்பெருமானின் முன்பு போய் நிற்கின்றான். அப்போதும் அதே மலர்ந்த முகத்தோடு புன்னகை மாறாத கந்த கடவுள், நம்முடைய சொந்த கடவுள், தன்னுடைய ஞான வேலாயுதத்தால் தாயாரிடத்தில் இருந்து தான் பெற்று வந்த சக்திவேலுக்கு எத்தனை வலிமை உண்டு என்று இந்த உலகத்துக்கு உணர்த்தும் வண்ணமாக இதோ வேலின் பெருமையை, வேலின் மகத்துவத்தை நம் எல்லோருக்கும் உணர்த்தக்கூடிய இந்த அருமையான சூர சம்ஹார நிகழ்வினுடைய மூன்றாவது தலையாகிய சூரனுடைய தலையை எடுக்க இதோ முருகப்பெருமான் தயாராகி கொண்டிருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, தணிகை நாதனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, கார்த்திகேய கடம்பனுக்கு, தண்டாயுத பாணிக்கு, சுவாமிநாத சுவாமிக்கு, சத்ரு சம்ஹார மூர்த்திக்கு, பழனிமலை பாலனுக்கு, திருத்தணிகை சோழனுக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு, பழமுதிர்ச்சோலை நாதனுக்கு, பரங்குன்றம் குமரனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, குழந்தை வேல் அப்பனுக்கு, குறிஞ்சி ஆண்டவனுக்கு, நவபாஷான முருகனுக்கு, கந்தசஷ்டி பிரியனுக்கு, வேல்மாறல் நாயகனுக்கு, ஆறுபடை வீட்டுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, கந்தசாமிக்கு, பாலமுருகனுக்கு, மயூர வாகனனுக்கு, குமரேசனுக்கு, முருகவேலுக்கு, பழனிவேலுக்கு, சக்தி பாலனுக்கு, செந்தில் வேலனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, தணிகைமலை நாதனுக்கு, தேவசேனாதிபதிக்கு, செங்கதிர் வேலனுக்கு, முத்துக்குமரனுக்கு, சென்னிமலை முருகனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, மயிலம் முருகனுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, ரணபலி முருகனுக்கு, காங்கேயநல்லூர் கந்தனுக்கு, வடபழனி ஆண்டவருக்கு, திருச்செந்தில் ஆண்டவருக்கு, வெற்றிவேல் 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 இதோ சூரன் தலையும் விழுந்து முருகப்பெருமான் சூரனை வென்ற சுப்பிரமணியனாக, செந்தில் நாதரின் ஜெயந்திநாதராக சந்தோஷ மண்டபத்தை நோக்கி எதிர்வலம் வர இருக்கின்றார்.
முத்தை தருமத்தி திருநகையத்தி கிரிஜத்தி சரவண முத்தி கொருவித்து குருவரையன போதும். முத்தை தருமத்தி திருநகையத்தி கிரிஜத்தி சரவண முத்தி கொருவித்து குருவரையன போதும். முக்கட்ட கொண்டட நட்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவர பெருமாளே. பொற்கொட்டட நட்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவர பெருமாளே. முத்தை தருமத்தி திருநகையத்தி கிரிஜத்தி சரவண முத்தி கொருவித்து குருவரையன ஓதும். முத்தை தருமத்தி திருநகையத்தி கிரிஜத்தி சரவண முத்தி கொருவித்து குருவரையன ஓதும். முக்கட்டர மர்க்கச் சுருதி முற்பட்டது கற்பி திருவுரு முப்பத்து முகத்தவரரு படிவேன. முக்கட்டர மர்க்கச் சுருதி முற்பட்டது கற்பி திருவுரு முப்பத்து முகத்தவரரு படிவேன. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை ஒருவர் பட்ட பகல் வண்ண திகிரி இரவாக. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை ஒருவர் பட்ட பகல் வண்ண திகிரி இரவாக. பத்தர்கிற தத்தை கழுவிய பச்சை புயல் நெஞ்ச தகுரு பட்ச தொடுகத்தை தருவது ஒரு நாளே. பத்தர்கிற தத்தை கழுவிய பச்சை புயல் வெச்ச தகுரு பட்ச தொடுகத்தை தருவது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரை நிட்டப்பதம் கொட்ட நடிக்க கழுதொடுகள் ஆட. தித்தித்தைய ஒத்த பரிபுரை நிட்டப்பதம் வைத்து பைரவி கொட்ட நடிக்க கழுதொடுகள் ஆட. திக்கு பரிகட்ட பைரவர் தொகு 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 சித்திர பகுதிக்கு திகடகையன போத. திக்கு பரிகட்ட பைரவர் தொகு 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 சித்திர பகுதிக்கு திகடகையன போத. கொத்து பறை கொட்ட கடவுளை குக்கு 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 குத்தி புதை குக்கு பிடியன முதுகோகை. கொத்து பறை கொட்ட கடவுளை குக்கு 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 குத்தி புதை குக்கு பிடியன முதுகோகை. கொட்டுற்றன நட்பட்டவனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒன்று பொறவர பெருமாளே. கொட்டுற்றன நட்பட்ட உடலை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒன்று பொறவர பெருமாளே. கொற்றப்பட நட்பட்ட உடலை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒன்று பொறவர பெருமாளே. பெருமாளே பெருமாளே. தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா. தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா. அறுதலை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே அறுதலை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே அறுமுகமால் வருகா வல்வினைகள் தீர்ப்பாயே அறுமுகமால் வருகா வல்வினைகள் தீர்ப்பாயே தந்தனானா முருகா.
வீல் சேர் வீல் சேர் வசதி எங்க வச்சிருக்கீங்க? கொஞ்சம் ஸ்ட்ரெச்சர் ஸ்ட்ரெச்சர் எங்க வச்சிருக்கீங்க? கொஞ்சம் கிரவுண்டுக்கு இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. ஸ்ட்ரெச்சர் வச்சிருக்கிறவங்க முதல் உதவி மையத்தில் இருக்கிறவங்களுடைய கனிவான கவனத்திற்கு, முதல் உதவி மையத்தில் இருப்பவர்களின் கனிவான கவனத்திற்கு ஸ்ட்ரெச்சர் எங்க வச்சிருக்கிறீங்களோ கொஞ்சம் கிரவுண்டுக்கு ஸ்டேஜுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. முதல் பாக்ஸுக்கு அவசரமா தேவைப்படுது. முதல் பாக்ஸ்க்கு அவசரமா தேவைப்படுது. கொஞ்சம் அங்க சுத்தி நிக்கிறவங்க இடம் விடுங்க. கொஞ்சம் உங்களுக்கு காத்து வசதி விடுங்க. கொஞ்சம் அங்க சுத்தி நிக்கிறவங்க அவங்களுக்கு இடம் விடுங்க, காத்து வசதி விடுங்க. ஸ்ட்ரெச்சர் வாங்க. விரதம் இருக்கிறவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி கிரிகிரின்னு இருக்குங்கிறவங்க கூட்டத்துக்குள்ள தயவு செஞ்சு வராதீங்க. உங்க பொன்னார் திருவடிகளை தொட்டு அன்பா கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு பாக்குறோம் பாக்குறோம்னு எல்லாரும் முந்தி அடிச்சு முன்னாடி வராதீங்க. ஒரு ஓரமா தயவு பண்ணி உட்கார்ந்துக்கோங்க. மூணு தலையும் விழுந்துருச்சு. சேவலும் மயிலுமாக அவன் மாறிட்டான். சூரன் அழிந்தான். அதுபோல நம்முடைய மனதில் இருக்கிற எல்லா வகையான தீய எண்ணங்களும் நமக்கு அழிந்தது. இதோ இந்த கடல்ல குளிக்கிற போது எல்லா கெட்டதும் இதோட தொலைஞ்சு போகட்டும். எங்கள் எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கட்டும்னு முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணுவோம். கொஞ்சம் எல்லாரும் எங்களுக்கு தயவு பண்ணி ஒத்துழைப்பு கொடுங்க. மேல இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த கீழே இறங்குங்க. மேல கட்ட மேல தயவு பண்ணி ஏறாதீங்க சார். நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த கட்ட மேல நிக்கிறவங்க கொஞ்சம் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், கீழே இறங்குங்க. இந்த பாக்ஸ்ல நிக்கிறவங்க ஐயா தயவு பண்ணி கீழே இறங்குங்கப்பா. தம்பிங்களா கீழே இறங்குங்க. அண்ணா கொஞ்சம் கீழே இறங்குங்கண்ணா. சுவாமி இந்த பக்கம் தான் வருவார். எல்லாருக்கும் பாதுகாப்பா இருக்கணும்னு நாங்க நிறைய வேலைகள் கஷ்டப்பட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறோம். தயவு பண்ணி யாருக்கும் இடையூற விளைவிச்சிடாதீங்க. கோவப்படாதீங்க. நீங்க நில்லுங்க. நீங்க இந்த கட்டக்குள்ள இங்க இருந்து இங்க இவ்வளவு வேகமா வந்துட்டீங்க. அங்க இருக்கிறவங்க எப்படி போவாங்க? அவங்க போக மாட்டாங்க. அது எல்லாம் பூட்டி இருக்கு. சுவாமி வெளியே போனாதான் போக முடியும். போக முடியாதுமா, அப்படியே நில்லுங்கம்மா. என்ன ஆச்சு? ஓரமா தள்ளி நில்லுங்க. நடக்க முடியலன்னு ஓரமா தள்ளி நில்லுங்க. கூட்டத்துக்குள்ள மாட்டிக்காதீங்க. இந்த பக்கம் இப்ப போக முடியாது. இது எல்லாமே பூட்டி இருக்காங்க. இப்ப சுவாமி சந்தோஷ மண்டபத்திலிருந்து திரும்ப வரணும்.
இந்த தயவு செஞ்சு கேமராக்கு கை காட்டாதீங்க. நீங்க யாராவது கை காட்டினீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதோன்னு நான் அங்கங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. கேமராவுக்கு கை காட்டினது போதும், தயவு பண்ணி கேமராக்கு கை காட்டாதீங்க, சரியா? யாருக்காவது உதவி தேவைப்பட்டா மட்டும் கையை தூக்குங்க. எங்கேயாவது கை தூக்குதான் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதனால இந்த கேமரா கை காட்டி அந்த பக்கம் ஏதாவது தேவைன்னு நான் சொல்லிட போறேன். அதனால உதவி வேணும்னா மட்டும் சொல்லுங்க.
தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா. அறுதலை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே அறுதலை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே அறுமுகமால் வருகா வல்வினைகள் தீர்வாயே அறுமுகமால் வருகா வல்வினைகள் தீர்வாயே. தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா. கந்தக்குடி வேலவனே கடம்பா என் ஐயனே கருணை புரிவாயே ஹரஹரோகரா. கந்தக்குடி வேலவனே கடம்பா என் ஐயனே கருணை புரிவாயே ஹரஹரோகரா. கருணை பொழிவாயே ஹரஹரோகரா. கணவரும் பக்தர்களின் தீராவினை தீர்ப்பவனே. கணவரும் பக்தர்களின் தீராவினை தீர்ப்பவனே. கணவரும் பக்தர்களின் தீராவினை தீர்ப்பவனே. கந்தனே குருபரனே அரஹரோகரா. கணவரும் பக்தர்களின் தீராவினை தீர்ப்பவனே. கந்தனே குருபரனே அரஹரோகரா. கார்த்திகேய அரஹரோகரா. முருகா அரஹரோகரா. தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா முருகா தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா. எங்கள் பிழை பொறுப்பாயே எங்கள் முருகோனே எங்கள் குல முருகனே அறுதலையோனே. எங்கள் பிழை பொறுப்பாயே எங்கள் முருகோனே எங்கள் குல முருகனே அறுதலையோனே, எங்கள் குல முருகனே அறுதலையோனே, கபடிகள் எடுத்து வந்தோம் உன் சிறுதியிலே. வெற்றிவேல் கபடிகள் எடுத்து வந்தோம் உன் சிறுதியிலே, கபடிகள் எடுத்து வந்தோம் உன் சிறுதியிலே, ஆறுதலை தந்திடுவாய் என் முருகா சண்முகா. கபடிகள் எடுத்து வந்தோம் உன் சிறுதியிலே, ஆறுதலை தந்திடுவாய் என் முருகா சண்முகா, என் முருகா சண்முகா, என் முருகா சண்முகா. தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா குஹா தந்தனானா குஹா தந்தனானா. அறுதலை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே, அறுதலை உடையோனே ஐந்தெழுத்து உடையோனே, அறுமுகமால் மருகா வல்வினைகள் தீர்வாயே, அறுமுகமால் மருகா வல்வினைகள் தீர்வாயே. தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா முருகா, தந்தனானா குஹா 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 தந்தனானா.
வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த சூரனோட போர் புரிந்து முருகப்பெருமான் வருகிற இந்த காட்சியை ஒவ்வொரு வருஷமும் நம்ம பார்க்கிறோம். இது நமக்கு என்ன பலன் தருகிறதுன்னு சிதம்பர சுவாமி ரொம்ப அழகா எழுதுறார். முருகா என ஓனை ஓதும் தவத்தினர் மூதுலகில் அருகாத செல்வம் அடைவார், வியாதி அடைந்து நெய்யார், ஒரு காலமும் துன்பம் எய்தார், பரகதி உற்றிடுவார், பொறுக்காலன் நாடு புகார், சமராபுரி புண்ணியனே அப்படின்னு சொல்றார். முருகான்னு சொல்லி யாரெல்லாம் இந்த கந்தக்கடவுளை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பிறவி என்ற பிணி வராது. வாழும் காலத்தில் எந்த விதமான நோய்க்கும் ஆட்பட மாட்டோம். ஒரு காலமும் துன்பம் வராது.